நேற்றைய நாளில் நிறைய சமூக வலைதளங்கள்ல பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஐநாவிலே தீர்மானம் நிறைவேறியது என்கிற செய்திகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த செய்திகளுடைய யதார்த்தமான நிலை என்ன என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, இப்ப மஹமூத் அப்பாஸ் என்கிற ஒருவருடைய தலைமையில இருக்குது அந்த பாலஸ்தீன அதிகார சபையிடத்துல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கிட்டத்தட்ட பதினான்கு அமைப்புகள் காசாவுக்குள்ள இருக்கிறாங்க, வெஸ்ட் பேங்க்லையும் இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். இதுதான் அரபு நாடுகள் கொண்டு வந்திருக்கக்கூடிய மொக்கத்தனமான தீர்மானமாக இருக்கிறது. இந்த தீர்மானத்தை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. காசாவினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அல்லது ரெண்டு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தலைமை தளபதியாக இருந்த ஹலேவி சொல்லியிருப்பதாக தி கார்டியன் செய்தி வெளியிட்டிருக்கு. இந்த ஜனாசா நல்லடக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் பங்கெடுத்திருந்தார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளை, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தில் உள்ள காசா பகுதிகள் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய தாக்குதல்கள் இன்றைக்கும் எழுநூற்று எட்டாவது நாளாக தொடர்ந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது என்கிற செய்திகளையும், பாலஸ்தீனத்தையொட்டி சர்வதேச நிலப்பரப்பில் நிகழக்கூடிய மிக முக்கியமான சம்பவங்களையும் தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கைகள் சர்வதேச மட்டத்திலே மிக உச்சமாக உயர்ந்து வரக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க கோரித்தான் இவ்வளவு பெரிய யுத்தமே காசாவுக்குள் நடைபெற்று வருகிறது. இஸ்ரேல் பாலஸ்தீனம் என்ற ஒரு தேசத்தை அனுமதிக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நாடே இருக்கக்கூடாது என்று சொல்லி கடந்த வியாழக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பேசியிருந்தார். அதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தை பொறுத்தவரையில எங்க நாடு எங்களுக்கு வேணும். பொதுவாக நமக்கு தெரியும், இந்த உள்நாட்டு யுத்தம் என்கிற ஒரு வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம நாட்டுக்குள்ள உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றது, இன்னும் பல நாடுகளுக்குள்ள நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் காசாவுல பாலஸ்தீனத்தில் நடக்கக்கூடிய விவகாரம் உள்நாட்டு யுத்தம் கிடையாது. சில ஊடகங்கள் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஏதோ இஸ்ரேலுக்குள்ள இஸ்ரேலை வாழ விடாம நடக்கிற ஒரு யுத்தம் மாதிரி காட்ட வர்றாங்க. பாலஸ்தீனம் என்கிற பெருநிலப்பரப்புக்குள் இரண்டாம் உலக மகா யுத்தத்திற்கு பிறகு இஸ்ரேல் என்கிற ஒரு நாடு பலவந்தமாக உருவாக்கப்பட்டது பிரித்தானியா மேற்கு நாடுகளுடைய அனுமதியோடு ஆதரவோடு. உண்மையான நாடாக இருந்தது பாலஸ்தீனம். எங்க நாடு எங்களுக்கு வேணும்னு சொல்லித்தான் அந்த மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு முதலாக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டே வருகிறது. அந்த அடிப்படையில் தான் தற்போது ஒரு மாபெரும் யுத்தத்தை இஸ்ரேல் காசாவுக்குள் நடத்தி வருகிறது.
அப்பாவிகள் மீது உச்சகட்ட தாக்குதல் நடத்துகிறார்கள். இன்றைக்கும் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களுக்குள்ளாக எண்பத்தி ஒன்பது அப்பாவிகள் காசாவிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள். இதே நேரத்தில் நானூற்றி எழுபதுக்கு மேற்பட்டவர்கள் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய சூழலை நமக்கெல்லாம் தெரியும். நேற்றைய நாளில் நிறைய சமூக வலைதளங்கள்ல பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கிறது, ஐநாவிலே தீர்மானம் நிறைவேறியது என்கிற செய்திகளை எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. அந்த செய்திகளுடைய யதார்த்தமான நிலை என்ன என்பதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். என்னன்னா, நேற்றைய தினம் ஐநாவில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் என்பது ஐநாவினுடைய ஜெனரல் அசம்பிளியில கொண்டு வரப்பட்ட தீர்மானம், ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் கிடையாது. ஐநாவினுடைய பொதுச்சபை தீர்மானம் என்றொன்று இருக்கிறது, ஐநாவின் பாதுகாப்பு சபை தீர்மானம் என்றொன்று இருக்கிறது. பொதுச்சபை தீர்மானத்தை பொறுத்தவரையில் அது ஒரு நத்திங். அதை வீட்டோவை யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணாமல் இருக்கலாம். அதை பற்றி மேற்கு நாடுகளோ குறிப்பாக அமெரிக்கா பெரிய அளவில் அலட்டிக்கொள்ள மாட்டாங்க. அது அவங்களுக்கு தேவையில்லாத ஒரு காரியம் என்று கூட பல கட்டங்களில் கடந்து போயிடுவாங்க. செக்யூரிட்டி கவுன்சில் மீட்டிங்காக இருந்தால் மாத்திரம்தான் அதை ஒரு முக்கியமான விவகாரமாக அவங்க பார்ப்பாங்க. செக்யூரிட்டி கவுன்சிலை பொறுத்தவரையில் செக்யூரிட்டி கவுன்சிலில் பதினைந்து உறுப்பு நாடுகள் இருக்கின்றன. அதிலே ஐந்து நாடுகள் நிரந்தரமாக இருக்கக்கூடிய நாடுகள், ரஷ்யா, சீனா, பிரான்ஸ், அமெரிக்கா, பிரித்தானியா. இந்த ஐந்து நாடுகளில் இதுவரைக்கும் ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரித்திருக்கின்றன. பிரான்சும் பிரித்தானியாவும் எதிர்வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி பாலஸ்தீனத்தை தனி நாடாக தங்கள் அளவில், தங்களுடைய நாட்டளவில் அங்கீகரிக்க இருக்கின்றன என்கிற செய்திகள் தொடர்ந்து வெளியாகிறது. அமெரிக்கா நாங்கள் அங்கீகரிக்க மாட்டோம், நாங்கள் இஸ்ரேல் பக்கம்தான் நிற்கிறோம் என்கிற கருத்தையே வலியுறுத்தி வருகிறார்கள். இப்படியான சூழல்ல நேற்றைய தினம் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் எப்படிப்பட்டது என்பதை முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு பிறகு அதனால் என்ன பலன் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பதாக பிரான்ஸ் அதே போன்று சவுதி அரேபியா ஒன்றிணைந்து வரையப்பட்ட ஒரு தீர்மானம். சவுதி அரேபியாவும் பிரான்சும் அது பண்ண போகுது இது பண்ண போகுதுங்கிற மாதிரி வந்த தகவல்களுக்குள்ள இது முக்கியமான ஒரு தகவல். பிரான்ஸ் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிறது என்பது தனியான ஒரு தகவல், அதை தனியாக வச்சுக்கிறீங்க, இதை தனியாக புரிஞ்சுக்கிறீங்க. இதே நேரத்தில் ஏற்கனவே அரப் லீகால் நேற்றைய தினம் எது ஐநாவில் பாஸ் பண்ணப்பட்டுச்சோ அந்த தீர்மானம் அரப் லீகால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு தீர்மானம். அரப் லீக் அங்கீகரிச்சா என்ன, அங்கீகரிக்கலாட்டி என்னங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது, அதற்குள்ள நம்ம போக தேவையில்லை. அதை தாண்டி ஜூலை மாசத்துல பதினேழு ஐநா உறுப்பு நாடுகளால் இணைந்து கையெழுத்திடப்பட்ட ஒரு தீர்மானம் தான் நேற்றைய தினம் ஐநாவில் பாஸ் பண்ணப்பட்ட தீர்மானம். இந்த தீர்மானத்தில் என்னவெல்லாம் இருக்கிறதுன்னு சொல்லி பார்த்தோம்னா, அனைத்து பணைய கைதிகளும் உடனடியாக விடுவிக்கப்பட வேண்டும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினரால். அதே போன்று அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு இந்த அனைத்து நாடுகளும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது. அதே நேரத்தில் பாலஸ்தீன தனி நாடு, தனியான ஒரு அரசை கட்டியெழுப்பும் செயன்முறையின் ஒரு பகுதியாக பாலஸ்தீனம் மீதான தன்னுடைய கட்டுப்பாட்டை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் விட்டுக் கொடுக்க வேண்டும். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் தான் காசாவை கண்ட்ரோல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க.
அவங்களோட ஆட்சி தான் இருக்கிறது, அவங்க ஆட்சியை விட்டு கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் சர்வதேச ஆதரவோடு பாலஸ்தீன அதிகார சபையிடம், அதாவது ஏற்கனவே இருந்த யாசர் அரபாத்தினுடைய தலைமையில் இருந்த பாலஸ்தீன அதிகார சபை இப்ப மஹமூத் அப்பாஸ் என்கிற ஒருவருடைய தலைமையில் இருக்குது. அந்த பாலஸ்தீன அதிகார சபையிடத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் கிட்டத்தட்ட பதினான்கு அமைப்புகள் காசாவுக்குள்ள இருக்கிறாங்க, வெஸ்ட் பேங்க்லையும் இருக்கிறாங்க. இவங்க அத்தனை பேரும் ஆயுதங்களை ஒப்படைக்க வேண்டும். இதுதான் அரபு நாடுகள் கொண்டு வந்திருக்கக்கூடிய மொக்கத்தனமான தீர்மானமாக இருக்கிறது. இந்த தீர்மானத்தை தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தீர்மானத்துக்கே பத்து நாடுகள் எதிர்த்து வாக்களித்திருக்கின்றன. பன்னிரண்டு நாடுகள் வாக்களிப்பில் பங்கெடுக்கவில்லை என்கிற நிலையில நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள் இதை ஆதரித்திருக்கிறது. சில இந்திய ஊடகங்கள், சில இந்திய யூடியூபர்ஸ் பேசியிருந்த பேச்சுக்களையும் எழுதியிருந்ததை கூட எனக்கு பார்க்க கிடைச்சது. இந்தியாவின் துணையோடு தனித்த பாலஸ்தீனம் உருவாகிவிட்டது என்றெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இந்தியாவில துணையில உருவாகவும் இல்லை, அரபு நாடுகளை துணையில உருவாகவும் இல்லை. இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில இது வந்து மீடியா ஷோ காட்டுறதுக்கு நல்ல தீர்மானமே தவிர மற்றபடி அப்படி பேப்பராக இருந்தால் சுருட்டி குப்பலை போடுறதுக்குரிய ஒரு தீர்மானம் தான் இந்த தீர்மானம் புரிஞ்சுக்கிறீங்க. ஓட்டிங் ரிசல்ட் இதுதான். ஃபேவராக நூற்றி நாற்பத்தி ரெண்டு நாடுகள், எகென்ஸ்டாக பத்து நாடுகள், வாக்கெடுப்பில் பங்கு கொள்ளாமல் பன்னிரண்டு நாடுகள். இதுதான் நேற்றைய தினம் நடைபெற்றது. என்ன தீர்மானம்ங்கிறதை நான் சொல்லிட்டேன். பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஆயுதங்களை கொண்டு போய் வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பாலஸ்தீன அதிகார சபை என்கிற ஒன்றுக்கும் உதவாத இஸ்ரேலுடைய கால கழுவிக்கிட்டு இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸினுடைய அந்த அமைப்புட்ட போய் என்ன பண்ணணும்னா ஆயுதம் எல்லாம் கொடுத்து போட்டு நாங்கள் முட்டுக்கால நின்றுக்கிறோம், நீங்க எங்க மக்களை கொல்றண்டா கொள்ளுங்க, அழிக்கிறண்டா அழிங்க, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தனியான ஒரு பலஸ்தீன் சொல்லி ஒரு நாட்டை எப்பயாவது தந்தாங்கன்னா அப்ப நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வரணும் என்பதுதான் இந்த தீர்மானம். அதாவது அமெரிக்காவும் இஸ்ரேலும் என்ன பேர்ல யுத்தம் பண்றாங்களோ, நாங்க யுத்தத்தை நிறுத்தணும்னா நீங்க ஆயுதத்தை கையில் கொடுத்துருங்க, நீங்க முட்டுக்காலிட்டு நின்றுக்கிறங்க, நீங்க ஓரமாயிரம் நாட்டை விட்டு வெளியே போயிடணும்னு தான் இஸ்ரேலும் அமெரிக்காவும் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. சமாதானம் என்று வந்தாலும் அதுலேயும் இதைத்தான் சொல்றாங்க. அது அப்படியே ஐநாவுடைய தீர்மானம் என்று சொல்லி அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து பிரான்சோட இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நேற்றைய நாளில் பாஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதுல கூட இந்த தீர்மானத்தை எல்லாம் இந்த பத்து நாடுகள் எதிர்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. ஏன்னா இங்க எதிர்க்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, பாலஸ்தீனத்திற்கு ஃபேவராக எதுவுமே அதில் இல்லை. குறிப்பாக Israel, America, Argentina, Hungary, Micronesia, Nauru, அதே போன்று Palau, Papua New Guinea, Paraguay, Tonga ஆகிய இந்த பத்து நாடுகள். இந்த பத்து நாடுகளில் இஸ்ரேல், அமெரிக்கா, ஓரளவுக்கு அர்ஜென்டினா, இந்த மூணு நாட்டையும் தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா மிச்ச எல்லா நாடுகளும் இப்போ சில நாடுகள் இப்போ நான் பேர் சொல்லக்கலாம் தான் உங்களுக்கு நினைவுக்காகவும் அப்படி ஒரு நாடு உலகத்தில் இருக்கு போல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய நாடுகள் இந்த பத்து நாடுகள் இதை எதிர்த்திருக்கின்றன என்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். எனவே இந்த தீர்மானத்தை பொறுத்தவரையில் இந்த தீர்மானத்தினால பாலஸ்தீன மக்களுக்கு எந்த நலவும் வரப்போவதில்லை, கண்டிப்பாக நஷ்டம் வரும். தீர்மானத்தினால பாலஸ்தீன மக்களுக்கு ஏதாவது நலவு வருமானு கேட்டால் கண்டிப்பாக நிச்சயமாக எந்த நலவுகளும் வரப்போறது கிடையாது. இது என்ன ஆகும்னு கேட்டால் இந்த அரபு நாட்டை ஆதரிக்கிற ஆட்கள் இருக்கிறாங்கல்ல சமூக வலைதளங்கள், அவங்களுக்கு வேணும்னா சவுதி எப்படி தெரியுமா பிரான்ஸோடு சேர்ந்து கிழிச்சிட்டாங்க, இங்க பாருங்க எப்படி தீர்மானம் பாலஸ்தீனம் தனி நாடு அப்படிமாங்க. பாலஸ்தீனம் தனி நாடு என்பது ஐநாவினுடைய யூஎனுடைய ஜெனரல் அசம்பிளியில பாஸ் ஆக வேண்டிய விஷயம் கிடையாது. அது எப்போ எங்க பாஸ் ஆகணும்னு சொன்னா யூஎன்னுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் பாஸ் பண்ண பண்ணணும். செக்யூரிட்டி கவுன்சிலுக்கு வரும்போது தான் திட்ட தெளிவாக அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னு கேட்டா வீட்டோவை யூஸ் பண்ணிடுறாங்களே. கடைசியாகவும் அசர்பைஜான் இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்த தீர்மானம் செக்யூரிட்டி கவுன்சிலில் உடனடியாக வீட்டோ பவர் பயன்படுத்தப்பட்டு கேன்சல் பண்ணப்பட்டது. எனவே இந்த தீர்மானத்தில் நம்ம புகழ்வதற்கோ சந்தோஷப்படுவதற்கோ எதுவும் கிடையாது. இதனால பாலஸ்தீனத்துக்கு எந்த நலவும் கிடையாது. ஜஸ்ட் ஒரு தீர்மானம், சர்வதேசத்தை ஒரு ஒரு காட்டு காட்டுறதுக்கு பார்த்தீங்களா என்று கொண்டு வந்த தீர்மானம். பாலஸ்தீனம் தனி நாடாக அங்கீகரிக்கப்படுகிற தீர்மானம் கிடையாது. இது ஜெனரல் அசம்பிளியினுடைய தீர்மானம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. எந்த விதமான பவரும் இதுக்கு கிடையாது என்கிற நிலையில எதிர்வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஐநாவில் ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற இருக்குது. அது பிரான்ஸ் உள்ளிட்ட சில நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க இருக்கின்றன. அது ஐநாவினுடைய ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க தேவையில்லை, தனிநாட்டு நிகழ்வாக நம்ம பார்க்க முடியும். பிரான்ஸ், இங்கிலாந்து, அதாவது பிரித்தானியா, அதே போன்று கனடா, போர்ச்சுக்கல், ஆஸ்திரேலியா, இது போன்ற பல முக்கியமான யூரோப் நாடுகள் நாங்க பாலஸ்தீனத்தை எங்க நாட்டுக்குள்ள தனி நாடாக அங்கீகரிக்கிறோம் என்கிற நிலை எடுக்க இருக்கிறாங்க. உலக வரைபடத்தை நீங்க பாத்தீங்கன்னா வரைபடத்தில் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலை தான் நீங்க பாக்குறீங்க. இதுல இந்த பச்சை கலர்ல இருக்கக்கூடிய எல்லாமே பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த நாடுகள். இந்தியா இங்க இருக்குது பாருங்க, நமக்கு அண்டை நாடு, அவங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. பக்கத்திலேயே குட்டியாக இங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஸ்ரீலங்கா இருக்குது. ஸ்ரீலங்காவும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்த ஒரு கண்ட்ரியாக இருக்கிறது. இப்படி பாலஸ்தீனத்தை ஸ்ரீலங்கா, இந்தியா எல்லாம் தனித்தனியா எப்படி தனி நாடாக நாங்கள் ஏத்துக்கிறோம் என்று சொல்லி அங்கீகரிச்சிருக்கிறாங்களோ அது மாதிரி பிரான்ஸ், பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அங்கீகரிக்க இருக்கிறார்கள். அப்படியான அங்கீகாரம் தான் பாலஸ்தீனத்திற்குரிய நலவு பயக்கக்கூடிய ஒரு அங்கீகாரமாக இருப்பது. ஸ்ரீலங்காவில் பாலஸ்தீனம் தனிநாடாக அங்கீகரிக்கப்பட்டதுனால பாலஸ்தீனத்துக்கான தூதுவராலயம் இருக்கிறது, பாலஸ்தீனத்துக்கான உதவிகளை நம்ம பண்ண முடியும், பாலஸ்தீனத்துக்கு ஏதாவது ஒன்று பண்றதுக்கு அது ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த மாதிரி சில ஏற்பாடுகள் அவங்க பண்ணுவாங்க. அது பாலஸ்தீனத்துக்கு நலவாக அமையக்கூடிய ஒரு விவகாரம். ஆனால் இந்த ஜெனரல் அசம்பிளியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை பொறுத்தவரையில் ஜெனரல் அசம்பிளியில் கொண்டு வரப்பட்ட தீர்மானம் எல்லாரும் கையை தூக்கி இருக்கிறாங்க, that's all, அவ்வளவுதான். அதனால எந்த பலனும் பாலஸ்தீனத்துக்கு கிடையாதுங்கிறத மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்க நீங்க இந்த பட்டியலில் கூட பார்க்கலாம், கடந்த அண்மை காலமாக ரெண்டாயிரத்தி பதினான்குல இருந்து மிக முக்கியமான சில நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரித்திருக்கின்றன. உதாரணமா ஸ்வீடனை எடுத்துக்கிட்டீங்கன்னா அக்டோபர் முப்பது ரெண்டாயிரத்தி பதினாலுல பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிச்சாங்க. ஸ்பெயின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறாங்க. அதே டேட்ல மூணு நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறாங்க, Spain and Norway and Ireland. Slovenia ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் நான்காம் தேதி பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆர்மேனியா பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபதாம் தேதி மெக்சிகோவும் தனிநாடாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு அங்கீகாரம் இன்ஷா அல்லாஹ் இருபத்தி ரெண்டாம் தேதி பாலஸ்தீனத்திற்கு இன்னும் சில முக்கியமான நாடுகளால் கிடைக்க இருக்கிறது. ஆனால் உண்மையாகவே பாலஸ்தீனம் தனி நாடு என்று நம்ம நாடு இருக்குதுல்ல, இந்த மாதிரி ஆகணுமாக இருந்தால் இதற்கு ஐநாவினுடைய செக்யூரிட்டி கவுன்சிலில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அது பாஸ் பண்ணப்படணும். நம்ம தனியாக ஒரு Video ஏற்கனவே போட்டிருக்கோம், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்க ஏன் மறுக்கிறாங்க. இப்படியான சூழல்ல தான் நமக்கெல்லாம் தெரியும், எதிர்வருகிற திங்கட்கிழமை அரபு இஸ்லாமிய அவசர உச்சி மாநாடு கத்தர்ல தோஹாவில் நடைபெற இருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளை தோஹா கத்தார் வேகமாக செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளைய தினம் வெளிவிவகார அமைச்சர்கள், அரபு இஸ்லாமிய நாடுகளுடைய வெளிவிவகார அமைச்சர்கள் ஒரு வரைவு தீர்மானத்தை கொண்டு வருவாங்க. மெயின் மாநாடு திங்கட்கிழமை தான் நடைபெற இருக்கிறது. அந்த மாநாட்டினால என்னவெல்லாம் நடக்கலாம் என்கிற ஒரு சில செய்திகளை இன்றைக்கு அல் ஜசீரா ஒளிபரப்பு செய்திருக்கிறாங்க. அந்த செய்திகளை பொறுத்தவரையில சில நேரங்களில் அரபு நாடுகள் முதுகெலும்போட முடிவெடுத்தா இவங்க போய் யுத்தம் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்க முடியாது. சில முடிவுகளை அவர்கள் யதார்த்தபூர்வமாக எடுக்கக்கூடும். குறிப்பாக ஆப்ரஹாம் ஒப்பந்தம், ஆப்ரஹாம் அக்ரிமெண்ட்டை அவங்க ஒன்றும் கேன்சல் பண்ணக்கூடும் அல்லது நிறுத்தி வைக்கக்கூடும், தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆப்ரஹாம் ஒப்பந்தம் என்பது அரபு நாடுகள் இஸ்ரேலை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும் என்று இதற்கு முன்பதாக முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் இருக்கும்போது கொண்டு வரப்பட்ட ஒரு தீர்மானம். அதில் யுஏஇ, மொரோக்கோ, பஹ்ரைன் ஆகிய மூன்று நாடுகளும் என்ன பண்ணாங்கன்னா இஸ்ரேலை தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அங்கீகாரம் கொண்டு வந்தாங்க. அதற்கு முன்பதாக இந்த ஆப்ரஹாம் ஒப்பந்தத்துக்கு சம்பந்தம் இல்லாம ஈஜிப்ட் இஸ்ரேலை தனிநாடாக அங்கீகரிச்சு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி டர்க்கி தனிநாடாக அங்கீகரிச்சு தான் இருக்கிறாங்க. இந்த அங்கீகாரங்கள், இந்த ரெண்டு நாடுகளுடைய அங்கீகாரங்களும் இதுக்குள்ள வரலனாலும் ஆப்ரஹாம் ஒப்பந்தம் ஸ்டாப் பண்ணப்படலாம் அல்லது தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்படலாம் என்கிற ஒரு எண்ணப்பாடு இருக்கிறது. அது என்ன நடக்க போகிறது என்பதை நம்ம பார்க்க முடியும். அதே நேரத்தில் சர்வதேச பொருளாதார தடைகளை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை கத்தர் உள்ளிட்ட அரபு நாடுகள் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய காசு இவங்கள்ட்ட இருக்கிறதுனால இவங்களோட தேவை மற்ற நாடுகளுக்கு இருக்கிற காரணத்தினாலையும் என்ன பண்ணலாம்னு சொல்லி சொன்னா கத்தாருடைய சொல் பேச்சை கேட்டு சில நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக சில பொருளாதார தடைகளை கொண்டு வரலாம். அமெரிக்கா கொண்டு வருமான்னு சொல்ல முடியாது, ஐநா கொண்டு வரும்னு சொல்ல முடியாது. தனித்தனியாக சில நாடுகள் கொண்டு வரலாம். குறிப்பாக மற்ற நாடு கொண்டு வருதோ இல்லையோ, அரபு நாடு கொண்டு வந்தாலே போதுமானது. ஆனால் இந்த தடைக்குள்ளாக மற்ற நாடுகள் மேல அரபு நாடுகள் திணித்து ஒரு தடையை கொண்டு வந்தாங்கன்னா அது பெஸ்டா இருக்கும். என்ன தடைன்னு சொன்னா, அரபு நாடுகளுடைய ஆதரவு காரணமாக நீங்க யாருமே இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் தொழில்நுட்பங்களை ஏற்றுமதி செய்யக்கூடாதுங்கிற தடை கொண்டு வரப்படுமாக இருந்தால் அது சூப்பராக இருக்கும் என்று சொல்லி அல் ஜசீரா சொல்லக்கூடிய அதே நேரத்தில் ராஜதந்திர தனிமைப்படுத்தல்கள் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஐநாவினுடைய சபையில் பாலஸ்தீனத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கிற அதே நேரத்தில் இஸ்ரேல் மீதான சர்வதேச நிறுவனங்கள் தங்களுடைய தூதர்களை வரவழைக்கிற, எம்பசிகளை மூடுகிற அந்த காரியங்களை அரபு நாடுகள் முயற்சி பண்ணினாங்கன்னு சொல்லி சொன்னா இஸ்ரேலை தனிமைப்படுத்துவதற்கான அந்த ஏற்பாடுகளை செய்ய முடியும். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஏற்பாடுகள் செய்யும் போது இஸ்ரேலுக்குள்ள உள்நாட்டு அழுத்தம் ஏற்படும். உள்நாட்டுக்குள்ள ஆல்ரெடி போராட்டங்கள் நடைபெறுகிற காரணத்தினால இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக இது மாறிவிடும். ஆல்ரெடி கத்தர் மீதான இஸ்ரேலுடைய தாக்குதல் தோல்வி அடைந்திருக்கிறது. கத்தர்ல பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளர்கள் கொல்லப்படவில்லை, ஷஹீதாக்கப்படவில்லை என்கிற காரணத்தினால இஸ்ரேலுடைய தோல்வி உள்நாட்டுக்குள்ள மிகப்பெரிய பின்னடைவை கொண்டு வந்திருக்கக்கூடிய சூழல்ல இதையொட்டி உள்நாட்டுக்குள்ள ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்கள் நடைபெறலாம். இஸ்ரேலுடைய பிரதமருக்கு எதிரான வெறுப்புணர்வு இன்னும் அதிகரிக்கப்படலாம். இதை இஸ்ரேலாக இருந்தால் எப்படி செய்வானோ அதே மாதிரி அரபு நாடுகள் செய்வாங்களாக இருந்தால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இஸ்ரேலாக இருந்தால் என்ன பண்ணுவான்னா உடனடியாக உள்நாட்டுக்குள்ள ஒரு குழப்பத்தை உண்டாக்குற மாதிரி ஏதோ ஒரு வகையில் காசை கொடுத்து எதையாவது கொடுத்து உள்நாட்டுக்குள்ள பல பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க. அரபு நாடுகள் நினைச்சிருந்தா என்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள இதை செஞ்சிருக்கலாம். ஆனால் அதை செய்வதற்குரிய துப்பு ஈரானை தவிர வேறு யாருக்கும் இருப்ப இருக்கிறத போன்று தெரியல. என்ன நடக்கிறது என்பதை திங்கட்கிழமை நடக்கக்கூடிய மாநாட்டினுடைய முடிவுகளில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். எதிர்பார்த்திருங்கள். திங்கட்கிழமை நடக்கிற அரபு இஸ்லாமிய உச்சி மாநாட்டினுடைய முழு தகவல்களை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிற அதே நேரம் காசாவினுடைய மக்கள் தொகையில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அல்லது ரெண்டு லட்சம் மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை இன்றைக்கு இஸ்ரேலுடைய முன்னாள் ராணுவ தலைமை தளபதியாக இருந்த ஹலேவி சொல்லியிருப்பதாக தி கார்டியன் செய்தி வெளியிட்டிருக்கிறது. இதுவரைக்கும் உத்தியோகபூர்வமாக நம்மளே சொல்லுகிற தகவல் எழுபத்தி ஏழாயிரம் அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்பது. இஸ்ரேலான என்ன சொல்றாங்கன்னா, இஸ்ரேலுடைய முன்னாள் தளபதி என்ன சொல்றாருன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கலாம், காயமடைந்திருக்கலாம் என்கிற அச்சமெல்லாம் இருக்கிறது என்கிற செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு தான் உண்மையான எண்ணிக்கை தெரிய வரும். அல்லாஹு தாலா தான் அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கைகளோடு மிக முக்கியமான இன்னும் ஒரு செய்தி வெளியாக இருக்கு. என்னன்னு கேட்டா, ஹலீல் அல் ஹையா எங்கே இருக்கிறார் என்கிற கேள்வி. பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய அரசியல் துறை பொறுப்பாளராக ஐந்து பேர் கொண்ட குழுவினுடைய மிக முக்கியஸ்தராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையாவை இலக்கு வைத்து தான் கத்தர் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஹலீல் அல் ஹையா அவர்கள் பாதுகாக்கப்பட்டு விட்டார்கள் என்கிற செய்திகளுக்கு மத்தியில் ஹலீல் அல் ஹையா ஐசியூல இருக்கிறாரு, ரொம்ப சீரியஸாக இருக்கிறார் என்கிற செய்திகளையும் இஸ்ரேலிய ஊடகங்கள் பரப்பிக்கொண்டே இருந்தது. குறிப்பாக கத்தர் மீதான தாக்குதல் நடத்தப்பட்ட நேரம் இஸ்ரேலிய ஊடகங்கள் லைவ் டெலிகாஸ்ட்லேயே அந்த நிகழ்ச்சிகளை ஒருங்கிணைத்து நடத்தக்கூடிய ஆங்கர்ஸ் இருக்கிறாங்களா இல்லையா, அவங்களாம் ஸ்வீட் எடுத்து கொண்டாடி கொண்டிருந்த காட்சிகள் எல்லாம் வெளியாகி இருந்தால், ஆனால் அந்த கொண்டாட்டங்கள் எல்லாமே தற்போது புஷ்வானமாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல ஹலீல் அல் ஹையா அவர்கள் வியாழக்கிழமை நடைபெற்ற தோஹா கத்தாரில் நடைபெற்ற பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய உறவினர்கள் மற்றும் அந்த அலுவலகங்களில் வேலை செய்தவர்கள் என்று சொல்லி ஹலீல் அல் ஹையா அவர்களுடைய மகன் ஹுமாம் ஆகியோருடைய ஜனாசா, மொத்தம் ஆறு பேருடைய ஜனாசா நல்லடக்கம் தோஹா கத்தாரில் நடைபெற்றிருந்தது. கத்தருடைய அமீரும் நேரடியாக அந்த ஜனாசா நல்லடக்கத்தில் பங்கு பெற்றிருந்தார். இந்த ஜனாசா நல்லடக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினருடைய அரசியல் துறை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய ஹலீல் அல் ஹையா அவர்கள் பங்கெடுத்திருந்தார்கள் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் வெளியிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகளின் கீழாக டாக்டர் ஹலீல் அல் ஹையா அவர்கள் தன்னுடைய மகன் ஹுமாம் மற்றும் கொல்லப்பட்ட ஆறு சகோதரர்களுடைய ஜனாசா நல்லடக்கத்தில் பங்கு பெற்றிருந்தார். இது தொடர்பான புகைப்படங்கள் எதுவுமே எங்கும் வெளியிடப்படவில்லை. புகைப்படங்கள் வெளியிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில அவர் அந்த ஜனாசா நல்லடக்கத்தில் பங்கு பெற்றிருந்தார் என்கிற செய்திகளை இன்றைக்கு பாலஸ்தீன விடுதலை அமைப்பு வெளியிட்டிருக்கிறது. மட்டுமல்லாம இந்த ஜனாசா நல்லடக்கத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய லெபனான்ல இருக்கக்கூடிய தலைவர்களில் ஒருவராக இருக்கிற ஒசாமா ஹம்தான் அவங்க பங்கெடுத்திருந்தாங்க. அந்த வீடியோக்கள் எல்லாம் வந்திருந்தது. அதே போன்று இசத் அல் ரிஷ்க் அவங்க இந்த நிகழ்வுல பங்கெடுத்திருந்தாங்க. இந்த ரெண்டு பேரும் ஜனாசா நல்லடக்கத்தில் பங்கெடுத்திருந்த காட்சிகள் நேற்றைய நாளில் வெளியாகி இருந்ததை நம்ம பார்க்க முடியும். எனவே பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் ஜனாசா நல்லடக்கத்தில் பங்கெடுத்ததினூடாக அவர்கள் மிக ஆரோக்கியமாக இருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் தற்போது உலகுக்கு தெரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இன்றைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பை விடுத்திருக்கிறார். இவர் லெபனானில் இருக்கக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய தலைவர்களில் ஒருவராக இருக்கிறார். கத்தார் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தாக்குதல்கள் நாங்கள் பாலஸ்தீனம் ரீதியாக இஸ்ரேலோடு செய்யக்கூடிய ஒப்பந்தங்களை தடுக்கும் விதமாக இருக்கிறது. தொடர்ந்து ஒப்பந்தங்களை தடுப்பது யார், சமாதானம் வந்துவிடக் கூடாது என்று மீண்டும் மீண்டும் தாக்குதல்களை நடத்தக்கூடியது யார் என்பதை தற்போது சர்வதேச உலகமே பார்த்து விட்டது. எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போடும் அங்கிருக்கக்கூடிய முக்கியஸ்தர்களோடும் கத்தருடைய பிரதமர் பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு எங்களுடைய சில முக்கியமான முடிவுகளை எடுப்போம் என்று சொல்லி இன்றைக்கு உசாமா ஹம்தான் அவர்களும் தெரிவித்திருக்கக்கூடிய நேரத்தில் எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த புகைப்படத்தை நீங்க பார்க்கலாம். இன்றைய தினம் நியூசிலாந்தினுடைய மிகப்பெரிய நகரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆக்லாந்தில் நடைபெற்ற பாலஸ்தீன விடுதலை ஆதரவு ஆர்ப்பாட்டம் இது. லட்சக்கணக்கான மக்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கெடுத்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை நம்ம பார்க்க முடியும். நியூசிலாந்தில் இந்த யுத்தம், காசா மீதான யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதற்கு பிறகு நடத்தப்பட்ட மாபெரும் பேரணியாக இந்த ஆர்ப்பாட்டம் தான் பார்க்கப்படுகிறது. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டுமா வேண்டாமா என்கிற ஒரு ஆலோசனையும் நியூசிலாந்து அரசு தற்போது மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றிருக்கு. எனவே எதிர்வருகிற செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி பல நாடுகள் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிக்கிற அதே நேரம் நியூசிலாந்தும் பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது என்றும் நம்ம இந்த ஆர்ப்பாட்டத்தினூடாகவே புரிந்து கொள்ள முடிகிற அதே நேரத்தில் இஸ்ரேலுடைய மாரிவ் செய்தி பிரிவு இன்றைக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிக்கையில் யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இஸ்ரேலுடைய ஐம்பத்தி ஒரு சதவீதமான பொதுமக்கள் விரும்புகிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. பாலஸ்தீனத்தை பாலஸ்தீன விடுதலை அமைப்பு ஆண்டாலும் பிரச்சனை இல்லை, யார் ஆட்சி செய்தாலும் பிரச்சனை இல்லை, யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள் என்று ஐம்பத்தி ஒரு சதவீதமானவர்கள் இந்த கோரிக்கை விடுத்திருக்கக்கூடிய சூழல்ல இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவான ஹூத்திகளுடைய படைப்பிரிவு இஸ்ரேலை நோக்கி தாக்குதல்களை நடத்தி இருக்கிறது. குறிப்பாக ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஜாஃபா பகுதிகளில் தான் இன்றைக்கு பேலிஸ்டிக் ஏவுகணை தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. தாக்குதல்களை இஸ்ரேலால் தடுக்க முடியாமல் போயிருக்கிறது. இஸ்ரேலுக்குள் நுழைந்து இன்றைக்கும் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக ஹூத்திகள் இந்த தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய சூழல்ல ஹான் யூனுஸ் பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை ராணுவத்திற்கும் இடையிலான ஒரு சண்டை உக்கிரமாக நடைபெற்று வரக்கூடிய செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த சண்டையில் என்ன தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் இதுவரைக்கும் வெளியாகவில்லை. நம்ம ரெக்கார்ட் பண்ணுகிற இந்த நேரத்தில் தான் இந்த தாக்குதல் உக்கிரமாக நடைபெற்று வரக்கூடிய செய்திகள் வெளியாகி இருக்கு. எனவே அதனுடைய விளைவுகள் என்ன, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகள் எல்லாம் அந்த செய்திகள் வெளிவருகிற போது உங்களோடு பகிர்ந்து கொள்கிற அதே நேரம் உலகளாவிய காசா மீட்பு பேரணிகளில் ஒன்றாக இருக்கக்கூடிய ஃப்ரீடம் புளோட்டிலா கூட்டணி கப்பல்ல காசாவை நோக்கி மக்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தற்போது கப்பல் வழியாக வடக்கு துனிசியாவில் இருந்து காசாவை நோக்கி பயணிக்க ஆரம்பித்திருப்பதாக அல் ஜசீரா இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகிற சில நாட்கள் அவங்க காசாவை நெருங்கக்கூடும். இஸ்ரேல் என்ன செய்ய போகிறது? இவர்கள் மீது தாக்குதல்களை நடத்தி அழிக்கப் போகிறார்களா அல்லது காசாவுக்குள் நுழைய விடப் போகிறார்களா? சர்வதேசம் என்ன செய்ய போகிறது என்கிற செய்திகளை எல்லாம் பொறுத்திருந்துதான் நாம் பார்க்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக பிரார்த்திக்கிற அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக தொடர்ந்தும் குனூத்து நாசிலாவை ஓத மறந்து விடாதீர்கள் நண்பர்களே, நண்பர்களே, தாய்மார்களே என்கிற கோரிக்கைகளோடு பாலஸ்தீன மக்களுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் போமாக வாகிறத வானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.